அண்ணா, இப்படிதானே என்னோட உயிர் நண்பர். என்னன்னு தெரியல, ஒரு ரெண்டு மூணு நாளா டிப்ரெஸ்ஸா ஒரு மன உளைச்சலாவே இருக்காரு. ஐயா கொஞ்சம் பார்த்து சரி பண்ணி கொடுத்துருங்க ஐயா. மச்சான் உனக்கு என்ன பிரச்சனைன்னு சொல்லு மச்சான். இங்க
வணக்கம். யார் இவங்க?
யாரு இவங்களாவா? இவர் தான் மச்சான் மனோ தத்துவ நிபுணர். இவர் ஜோசியம் மாந்திரிகம் பண்றவரு. உனக்கு எந்த பிரச்சனை இருந்தாலும் இவங்க ரெண்டு பேரும் தீர்த்து வச்சிருவாங்கப்பா.
ஆ, தீர்த்து வச்சிருங்க தயவு செஞ்சு. இல்லை நீங்கள் தீர்த்து வச்சிருங்க, முடியலங்க என்னால். என் ஃப்ரெண்டுங்க அவன், அவங்க தான் தெரியும் என்னை பற்றியெல்லாம். ஒரு மாதிரி ஏன்டா இருக்கு ஏன்டா இருக்குன்னு கூட கேட்டான். தெரிலடா அப்படின்னு. சரி பண்ணிடலாம்டா, ஒன்றும் பிரச்சனை இல்லைன்னா. அதான் கூட்டின்னு வந்தியா? சரி பண்ணுறேங்க, நீங்களும் சரி பண்ணுங்க.
என்ன பாத்தீங்களாண்ணா என் ஃப்ரெண்டு எவ்வளவு சோகமா பேசுறான். டக்குன்னு நானும் சரி பண்ணி விடுங்கண்ணா.
சரி பண்ணி விடுவா? என்னன்னே சொல்ல, சரி பண்ணி விடு சரி பண்ணி விடுன்னு என்னத்தை சரி பண்றது?
ஆமா இல்ல, நீங்க எதனா சொன்னாதான் சரி பண்ணுவீங்களா? ஐயா நீங்க தான் மாந்திரிகம் ஜோசியம் எல்லாம் பாப்பீங்களே, நீங்களாவது பார்த்து உடனே கொஞ்சம் சரி பண்ணி விடுங்கய்யா.
ஆமாய்யா, சரி பண்ணி விடுங்கய்யா, தயவு செஞ்சு சரி பண்ணி விடுங்க. இவரை விடுங்கய்யா, இவரால் முடியலன்னு ஒத்துக்குனாரு, நீங்கள் சரி பண்ணி விடுங்கய்யா.
நான் ஒத்துக்கணும். என்னங்க சொல்றாரு இவரு?
இப்படித்தானே அவன் எதனா உளறிக்கினே இருப்பான். நீங்க கொஞ்சம் சும்மா இருங்கண்ணா. ஐயா நீங்க என்ன பார்த்து கொஞ்சம் சரி பண்ணி விடுங்கய்யா.
தம்பிக்கு எந்த மாதிரி பிரச்சனை அதை கொஞ்சம் என்னன்னு சொல்லுங்க.
சொன்ன என்னன்னு சொன்னா நான் சரி பண்ணுவேன்னு சொன்னேன். அதே தான் அவரும் சொல்லிட்டு இருக்காரு.
சரிண்ணே, அது இருக்கட்டும். அது என்னன்னு சொல்லாமையே பார்த்து சரி பண்ண முடியுமா?
நான் கடவுள் கிடையாது, மனோ தத்துவ நிபுணர். சொன்னாதான் சரி பண்ண முடியும்.
ஏன்னா இந்த எலுமிச்செல்லாம் வச்சு கோடுலாம் போட்டுலாம் பாப்பீங்களே, அந்த மாதிரி எதனா வச்சு சரி பண்ண முடியுங்களா?
சரி பண்ணலாம். ஏழு மூட்டை உப்பு, நாலு மூட்டை நெல், ரெண்டு மூட்டை அரிசி, லாஸ்டா ஒரு நூத்தி ஐம்பது எலுமிச்சம்பழம்.
ஏன்னா எதனா கடை கடை போடுறதுக்கு கேக்குறீங்களா, இல்ல என் நண்பனுக்கு சரி பண்ண கேக்குறீங்களா?
இது கண்டுபிடிக்கிறதுக்கு மட்டும்தான். கண்டுபிடிச்சதுக்கு அப்புறம் ஏழு ஆடு பலி கொடுக்கணும், நாலு கோழி பலி கொடுக்கணும், இன்னும் வேலை இருக்க.
ஆஹ் அவ்வளவா இருக்கு? ஐயோ டேய், உன் பிரச்சனை என்னன்னு தான் வாயத்தை வந்து சொல்லண்டா.
எப்படியாவது நீங்கள் என் பிரச்சனையை தீர்த்து வச்சிருங்க. நீங்களும் எப்படியாவது தீர்த்து வச்சிருங்க. உங்கள் காலில் கூட வரேன். என் நண்பன் என்னை பற்றி தெரியும், நான் எவ்வளோ கஷ்டப்படுறேன்னு. அதனால தான் உங்களை கூப்பிட்டு வந்திருக்கேன். நீங்கள் தான் என் பிரச்சனையை தீர்த்து வைக்கணும். தயவு செஞ்சு கொஞ்சம் பிரச்சனையை தீர்த்து வச்சிருங்க. சொல்லிட்டேன்.
டேய் நான் சொல்ல சொன்னது உன் பிரச்சனையடா, இது இல்ல.
உண்மையிலே கரெக்டு. நீ நட்பு ரீதியாக எனக்காக எவ்வளோ கஷ்டப்படுற நல்லா தெரியுது. எப்படியாவது என் பிரச்சனையை நீங்கள் சால்வ் பண்ணுங்க. இல்லை நீங்களாவது தீர்த்து வச்சிருங்க. முடியல, அவன் என் நண்பன். ஆனால் ரெண்டு மூணு நாளாக இப்படி தான் பார்க்குறான் மனசு கஷ்டத்தோடு. எப்பயுமே ஹாப்பியாக இருப்பேன், ஜாலியாக இருப்பேன். இப்படி இருக்கனே மனம் நொந்து தான் உங்களை கூப்பிட்டு வந்தேன்.
ஏ தம்பி, இப்பதான் எப்படியா? பிறந்ததுல இருந்து இப்படிதானா?
இது ரொம்ப பெரிய பிரச்சனையா இருக்கும் போலுக்க.
அது தெரியுதுண்ணே, அத என்ன பிரச்சனை கண்டுபிடிச்சு சால்வ் பண்ணதானே உங்களை கூட்டு வந்தேன்.
நான் வேற மாதிரி டீல் பண்றேன்.
கடன் எதனா பிரச்சனை இருக்குதா?
ஆஹா இல்லை.
வீட்டுல எதனா பிரச்சனையா?
ஆஹா இல்லை.
வேலையில எதனா பிரச்சனையா?
ஆஹா இல்லை.
ஏங்க அந்த மாதிரி பிரச்சனை எதனா இருந்தா என்கிட்ட சொல்லியிருப்பாங்க என் மச்சான். இது வேற ஏதோ பிரச்சனைங்க.
சரி நீ சொல்லு, அவனுக்கு வேற என்ன பிரச்சனை?
என்ன கேட்டா எப்படிங்க தெரியும்? அதை கேட்கதான் உங்களை கூட்டு வந்தேன், நீங்களே கேளுங்க.
ஏம்பா நான் சொன்னதுல எதுவுமே பிரச்சனை இல்லைன்ட்டேன்.
ஆமாங்க, எனக்கு எந்த பிரச்சனையும் இல்லைங்க.
சரி உங்களுக்கு என்னதான் பிரச்சனை?
அது பிரச்சனைங்க.
ஏங்க அவன் தான் தெளிவா சொல்றானுங்க அவனுக்கு ஏதோ பிரச்சனை இருக்குன்னு, சரி பண்ணி விடுங்க.
சரிங்க ஓகே. ரெண்டு நாள் முன்னாடி என்ன ஆச்சு?
நாலே முக்கால் வருஷமா டிஎம்கே ஆட்சி தாங்க.
என்னங்க சொல்றான்?
அவன் தான் தெளிவா சொல்றானுங்க டிஎம்கே ஆச்சுன்னு.
பிரச்சனை உனக்கா எனக்கா இல்ல இவருக்கா?
அவங்க ஆட்சியில பிரச்சனை உனக்கா எனக்கான்னா நாளைக்கு அந்த கட்சி சும்மா இருக்குமா? ஏங்க பிரச்சனையை நீங்க இழுத்து விடுறீங்க?
என் மச்சான் எவ்வளவு தெளிவாகிறான் பாத்தியா?
தெளிவா இருக்கான் சரி, அவன் தான் பிரச்சனையே இருக்கான்னு சொல்லி கூட்டு வந்தியே.
மாந்திரிகத்துல கண்டுபிடிச்சு சொல்ல முடிஞ்சா சொல்லல, கம்முன்னு உட்காரு.
நீங்க ஏதோ மனத்தத்துவர் தானே, நீங்க கண்டுபிடிச்சு சொல்ல வேண்டியதானே.
ஏங்க பிரச்சனை அவனுக்குன்னு சொல்லிதான் உங்களை கூட்டு வந்தேன். உங்க ரெண்டு பேருக்குள்ள பிரச்சனை ஆகினுக்குது.
இவங்க ரெண்டு பேருக்கு என்ன பிரச்சனை?
அவனுக்கு என்ன பிரச்சனைன்னு கேட்கத்த உங்க ரெண்டு பேரை கூட்டு வந்தேன். இப்ப பாத்தீங்களா உங்களுக்கு என்ன பிரச்சனைன்னு அவன் கேட்டுனுக்குறான்.
ஏம்பா ஒரு பிரச்சனையை சொன்னா கண்டுபிடிக்க முடியும், சும்மாலாம் கண்டுபிடிக்க முடியாது.
கரெக்டுங்க, இதுதாங்க என் பிரச்சனையும். என்னன்னே தெரில, மனசு சரியில்லைங்க. எனக்கு பண பிரச்சனை இல்லை, குடும்பத்தில் பிரச்சனை இல்லை, ஆஃபீஸில் பிரச்சனை இல்லை, ஃப்ரெண்டுங்களால் பிரச்சனை இல்லை, வீடு கட்டுறதுல பிரச்சனை இல்லை, வாசல் வாங்குறதுல பிரச்சனை இல்லை, நகை வாங்குறதுல பிரச்சனை இல்லை, ஃப்ரெண்டுங்க கூட பிரச்சனை இல்லை. ஆனால் ஏதோ ஒரு பிரச்சனை மனசுக்குள்ள இருக்கு. மனோதத்துவ ரீதியாக நீங்கள் சொல்ல வேண்டியது நீங்களே அவரு என்ன சொன்னார் பார்த்தியா, ஒரு பிரச்சனை தெரிஞ்சாதான். தெரிலங்க, என்னமோ மாதிரி இருக்கு, என்ன பிரச்சனையே தெரில. அப்புறம் எப்படி நான் வந்து கிளியர் ஆகி வருவேன்னு எதிர்பார்க்குறீங்க? என்னன்னு தெரிஞ்சாதானே. தெரியலையே.
இதே மாதிரி எனக்கு கூட ஆயிருக்குங்க. ஆனா என்ன பிரச்சனைனே தெரியாது, மைண்ட்ல ஓடிக்கிட்டே இருக்கும், ஆனா கண்டுபிடிக்க முடியாது.
இப்ப இங்க வந்து உங்க பிரச்சனை என்னன்னு அவன் சொல்லி கண்டுபிடிச்சிருக்கீங்க.
அது சொன்ன மாதிரி அரிசி, நெல், கோழி, ஆடெல்லாம் எல்லாமே நான் கண்டுபிடிச்சிருக்கேன். அவரால் முடிஞ்சது எதனா கொடுத்துட்டு போக சொல்லு.
எது அந்த ஆள் இவனுக்கு தரணுமா? என்னையா இது?
அவர் பிரச்சனை என்னன்னு அவர் கண்டுபிடிச்சு சொல்லிட்டார்ல, அதுக்குதான்.
கரெக்ட் நண்பா, அவரால் முடிஞ்சது எதுவோ கொடுத்துட்டு போக சொல்லு. அவராவது நம்ம சொல்லி புரிஞ்சிட்டார். இவருக்கு இன்னும் எதுவுமே தெரியல. நம்ம டைம் எவ்வளோ வேஸ்ட் பண்ணிருக்கா பாரு. இவருக்கு என்னன்னே புரியல. இவர் கன்சல்டிங்கில் எவ்வளோ வாங்குறாரு தெரியாது. நம்ம அந்த அளவுக்குலாம் வாங்க வேணாம். ஒரு மூணு மணி நேரத்துக்கு கன்சல்டிங் ஃபீஸ் ஏதாச்சும் வாங்கிட்டு இவரையும் அனுப்பிச்சிரு.
வாங்கிட்டு அனுப்பிடா. என்னையா சொல்றான்?
அவன் எப்பவுமே பெரிய மனுஷன் மாதிரி நடந்துப்பான்ப்பா. உங்களால முடிஞ்சது எவ்வளவு குடுன்றதை தவிர இவ்வளவு குடுன்னு கேட்கல பாத்தியா?
நான் பெரிய மனுஷன்ட்டு ஃப்ரெண்டே சொல்லும் போது அவங்களுக்கு புரியும். நான்லாம் பேராசெல்லாம் பட மாட்டேங்க. ஆனால் என்னன்னு தெரில, ரெண்டு நாளாக பெரிய பிரச்சனையாகவே இருக்கு.
எந்த பிரச்சனையும் நாங்க வரல. ஐயோ வாயா கிளம்பலாம்.
ஏப்பா இருங்கப்பா, ஏம்பா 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 இருங்கப்பா, ஏன்னா கொடுத்துட்டு போங்கப்பா. ஆமா இல்ல, இவனுக்கு இருக்கிற பிரச்சனை ரொம்ப பேருக்கு இருக்குல்ல. எனக்கு ஏதோ பிரச்சனை இருக்கு பிரச்சனை இருக்குன்னு சொல்லுவாங்களே தவிர என்ன பிரச்சனைன்னே தெரியாது. உங்களுக்கும் இந்த மாதிரி பிரச்சனை இருந்தா போய் என்னன்னு செக் பண்ணிக்கோங்க.
ம் நல்லா அப்படின்லாம் என்கிட்ட வாங்க, நான் கண்டுபிடிச்சு சொல்கிறேன்.